என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க?
ஏடிடி ஐம்பத்தொம்போதுன்னு.
ஐம்பத்தி அஞ்சு தூர்கள் வெடிச்சிருக்கு. ஐம்பத்தி அஞ்சு தூர்கள் வெடிச்சிருக்கு டோட்டலாக. வெள்ளை வேரோட ஓட்டம் சூப்பராகவே இருக்குது. பட் ஆனால் அது பிளாக் பூஸ்டர் மட்டும்தான் போட்டது. சார், போன வருஷம் பிளா இது போன சாகுபடியில் ரூட்ஸ்மேட் ப்ரோ போட்டதா?
ஆமாம் ஆமாம், போன சாகுபடியில்.
சரி, ஓகே. மண் நல்லா களிமண் பூமியாக இருக்கிறதுனால நம்ம என்ன கழுவுனாலும் இது பண்ண முடியல. பட் ஆனால் வெள்ளை வேரோட ஓட்டத்தை பாருங்கள். சார் வணக்கம் சார். சார், இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கள். இப்போ என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ நாள் ஆகுது, என்ன விவசாய முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை அப்படியே சொல்லலாமா?
என் பேர் ஞானவேல்.
Okay sir.
Thiruvaiyar தாலுக்காவில் இருக்கோம்.
சரி சார்.
இப்போ நெல் போட்டுக்கிறது வந்து ஏடிடி ஐம்பத்தொம்போதுன்னு ரகம்.
ஓகே. ம்.
இது இப்போ இருக்கிற கண்டிஷன் வந்து நாற்பது நாள் நட்டு நாற்பது நாள் அந்த கண்டிஷனில் இருக்குது.
சரி, இப்போ இந்த ஏடிடி ஐம்பத்தொம்போது புது ரகம், அது எப்படி நீங்கள் இவ்வளோ தைரியமாக போட்டீங்க?
ம்.
நிறைய பேர் பயப்படுறாங்க ஏடிடி ஐம்பத்தொம்போது புதுசாக வந்து போட்டு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு.
இல்லை, இந்த ஆராய்ச்சி இதுலேருந்து வந்து வந்து எடுத்தாங்க.
ஆ. சரி.
அதுலேருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க ஒரு மூணு பையன் மட்டும்.
ஆ, புதுசாக எஃப் ஒன் சீடே கிடச்சிச்சு.
அதில் எடுத்து அப்புறமேட்டு நாங்கள் போட்டோம்.
சரி. ம்.
ஒரு ரெண்டு ஏக்கர் போட்டு பார்த்தோம்.
சரி சார்.
நல்லா இருந்தோன்னா அப்புறமேட்டு அதுலேருந்து விதை எடுத்து இதுலேருந்து அப்படியே எல்லாமே ஃபுல்லாகவே அதே போட்டோம்.
ஆ. ஓகே.
நீ
அந்த அறுவடை பண்ண விதையை அப்படியே நீங்கள் விதைக்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
விதைக்க
எத்தனை மூட்டை கிடச்சிச்சு ஆக்சுவலா?
நீ கேமரா பார்த்து பேசு.
அதில் ஈல்டு வந்தது ஈல்டு வந்தது
ஆ ஆ ஈல்டு எவ்வளோ கிடச்சிச்சு?
இங்கிட்டு திரும்பி பேசு.
நாற்பத்தி ரெண்டு மூட்டை.
ம்.
கொஞ்சம் கேமரா பார்த்து பேசு.
அது பேசுனீங்கன்னா தானே நல்லா.
நாற்பத்தி ரெண்டு மூட்டை
ஆ, அறுபது கிலோ மூட்டையா அது?
அறுபது கிலோ மூட்டை.
அறுபது கிலோ மூட்டை, நல்ல ஈல்டு தான் சார். சரி, இப்போ அதுலேருந்து பண்ணிட்டு வாரீங்க. இப்போ போன தடவை என்னென்ன இதெல்லாம் கொடுத்தீங்க அந்த பயிருக்கு? ஏன்னா இப்போ ஏடி ஐம்பத்தொம்போது புதுசு, அதனால தான் நான் உங்ககிட்ட அதை பற்றி மட்டுமே கேட்குறேன்.
ம்.
இப்போ அதுக்கு என்னென்ன உரம்லாம் கொடுத்துருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கு பயிர்?
ஃபஸ்ட்டு பத்தாவது நாள் வந்து சூப்பரு, யூரியா, அப்புறம் பிளாக் பூஸ்டரு போட்டோம்.
ஆ. ஓகே. சரி சார்.
ரெண்டாவது மருந்து வந்து சிஎம்எஸ் கீர்த்தி,
ஆ. ஓகே.
இது யூரியா, அவ்வளோதாங்க.
ஓகே.
வேறு எதுவும்.
இப்போ யூரியா ஃபர்ஸ்ட் உரமாக கொடுக்குறப்ப யூரியா எத்தனை கிலோ, சூப்பர் எத்தனை கிலோ, பிளாக் பூஸ்டர் எத்தனை கிலோ சார்?
ஏக்கருக்கு அரை மூட்டை யூரியா, சூப்பர் வந்து ஒரு மூட்டை ஏக்கருக்கு, பிளாக் பூஸ்டரு ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ.
சரி சார். ஓகே.
அந்த மாதிரி தான் போட்டோம்.
Rootsmate Pro வந்து போன இது சாகுபடிக்கு போட்டீங்க.
போன சீசனில் போட்டோம்.
ஓகே ஓகே.
ரோஸ்மேட் ப்ரோ வந்து போனதில்.
ஆமாம், அது ரூட்ஸ்மேட் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அது உயிர் உரம் தானே, அது மண்ணிலே தான் இருக்க போகுது. அதோட நம்ம மண் நல்லா களிமண் பூமியாகவும் இருக்குது, கொஞ்சம் பயிர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ம் ம்
மற்ற களிமண் மண் மாதிரி ரொம்ப வறண்ட பூமியாக இல்லாமல்.
ம்
ஸோ அது மண்ணில் தங்கியிருக்கும். அதோட ரிசல்ட் உங்களுக்கு அப்படியே போக போக எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இப்போ பிளாக் பூஸ்டர் போட்டு இப்போ ஆவரேஜாக எத்தனை தூர் சார் வந்திருக்கு?
இப்போ அவரேஜாக ஐம்பத்தஞ்சு தூர் அறுபது தூர், Maximum அறுபது வந்துருக்கு.
அறுபது தூர் வந்திருக்கு. Okay sir. ம்.
நாற்பத்தி ஆறு துருகள் வெடிச்சிருக்கு டோட்டலா. பதினேழு நாள் தான் ஆகுது. பட் ஆனால் பிளாக் பூஸ்டர் கொடுத்து. இப்போ என்ன நடவு முறை என்ன யூஸ் பண்ணிருக்கீங்க? நல்லா இது எப்படி எல்லாமே கை நடவா இல்லை மிஷின் நடவா, எந்த மாதிரி நடவு சார்?
எல்லாமே கை நடவு தான்.
ஓகே.
ஆனால் இருபத்தி நாலு நாளில் பறித்து நட்டது எல்லாமே.
சரி சார்.
இளம் பயிர்லேயே பறித்து எல்லாம்.
ம். Okay sir. Okay, okay. எல்லாம் ஆனால் கயிறு பிடிச்ச நடவு அந்த மெத்தடில் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், கயிறு பிடிச்சி நடவுது ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் அந்த மாதிரி.
ஆ ஓகே.
மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு நட்டு பார்த்து கயிறு பிடிச்சி இந்த விதை எப்படி இருக்கும், இந்த இது எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு பார்த்தது.
சாதா. சரி. ஆ. ஆ.
இப்போ நல்லா இருக்குன்னா அடுத்த வாட்டி அதே மாதிரி கயிறு பிடிச்சி கோண வீட்டில் வச்சு இது பண்ணி அந்த மாதிரி பண்ணலான்னு.
சரி. இப்போ அந்த கோண வீடர் உருட்டின ஃபீல்டு எல்லாமே மற்ற ஃபீல்டை விட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ.
இளம்பயிர்லேயே வந்து இதை விட இப்போ இது வந்து இப்போ இந்த அளவு ஐம்பத்தஞ்சு தூர் இருக்குதுல்ல.
ஆ. ஆமாம்.
ஆனால் இந்த லெவல் அது வரும்போது எனக்கு தெரிஞ்சு எழுபது எண்பது வரும்.
ஆ. எழுபது வந்துடும்.
இன்னும் ஒரு வாட்டி கோண வீட்டை போட்டோம்னா இன்னும் எழுபது எண்பது கண்டிப்பாக வரும்.
கோண உருட்டி இருக்கலாம். கண்டிப்பா வரும் சார். கண்டிப்பா வரும். ஏன்னா நல்லா கேப்பும் இருக்கு. பயிர் நல்லா சுவாசிக்கிறதுக்கும் இடம் இருக்கு. கண்டிப்பா இன்னுமே நிறைய தூர் வெடிக்கும்.
ஆனால் கேப் இந்த அளவுக்கு போதுங்களா? இந்த
போதும் சார், போதும். ஏன்னா இதை விட நம்ம அதிகமாக சொன்னா நம்ம ஊர் ஆளுங்க கேட்க மாட்டாங்க. அதனால இந்த அளவே போதும். ஒரு கோண விடர் ஒரு தாராளமா ஓடுற அளவுக்கு உங்களுக்கு இது இருக்கு.
சரி.
இப்ப மற்றபடி இந்த ஏடிடி ஐம்பத்தொம்போது பத்தி வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா சார்? இந்த ஏன்னா ஏன்னா நிறைய பேர் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெக்குவயர்மெண்ட் வந்துகிட்டு இது விதைக்கு வந்து கேட்கறாங்க. அதுக்கப்புறம் எஃப் ஒன் சீட் கிடைக்கல எனக்கு ஆக்சுவலா.
ம்
எஃப் டூ தான் கிடைக்குது. பட் ஆனால் ஏடிடி ஐம்பத்தொம்போது புதுசா இருக்கவும் சில பேர் டவுட்டும் படுறாங்க. பட் ஆனால் நிறைய பேர் ஈகரா கியூரியஸாகவும் இருக்காங்க.
ம்
ஸோ அதனால இந்த ஏடிடி ஐம்பத்தொம்போது பூச்சி தாக்குதலுக்கு எப்படி இருக்கு, போன தடவை சாஞ்சிச்சா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ம் ஏஎஸ்டி பதினாறுக்கு ஒப்பிடக்குள்ள இது வந்து என்னதான் வளர்த்தியா இருந்தாலும் சாயறதில்ல.
ம். ஆ. ஆ. ஓகே.
சாயரு பயிர் வந்து நல்லாவே பார்க்கறதுக்கு நல்லா வளர்த்தியா இருந்தாலும் சாயறது கிடையாது.
ம். ஆ. ஆ.
பூச்சி தாக்கல் வந்து இருக்குது தான்.
ஆ.
ஆனால் எல்லா பயிரும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
அது அந்த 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 நேரத்தில் நம்ம கொடுத்துட்டோம்னா, கரெக்டாக கொடுத்துட்டோம்னா,
ஆமா. இப்ப இலை சுருட்டு புழு வயல்ல அங்கங்க விழுந்துகிட்டு தான் இருக்கு.
இல்லை கிளைமேட்டு தகுந்த மாதிரி தானே இருக்கும் நமக்கு.
ஆமா, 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 ஆமா. ஏன் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பயிர் நீங்க சும்மா ஒரு பேசிக்கா ஒரு டோஸ் கொடுத்தாவே, ஏன்னா இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு.
ம்
ஸோ நீங்க ரொம்ப ஹெவியா கொடுக்காம சும்மா பேசிக்கா கொடுத்தா கூட போதும், அது கிளியர் ஆயிக்கும். சரி சார். இப்போ வேற ரெண்டாவது உரமா இப்போ என்ன போடலாம்னு இருக்கீங்க? என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க? அடுத்தடுத்து என்ன பிளான்?
இப்போது ரெண்டாவது வாரம் போட்டாச்சு சார்.
ரெண்டாவது உரம் போட்டாச்சு. என்ன கொடுத்தீங்க?
போட்டாச்சு. சூப்பர் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒன்று.
சரி.
இது கீர்த்தி சி சீமஸ் அது ஒரு மூட்டை.
ஓகே. ஓகே. சரி சார்.
யூரியா அரை மூட்டை, ரெண்டு ஏக்கருக்கு அரை மூட்டை.
ஓகே. ஓ சரி.
இதெல்லாமே அப்படியே ஒரு இதாக அப்படியே கலந்து ஆத்தம் அதை கலந்து அதை இது பண்ணி அதை கலந்து
ஓகே, ஓகே. ஆமா. ஆ. சரி sir. Okay sir, okay sir. இப்ப நம்ம கம்பெனிய வந்து எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு? நம்ம ப்ராடக்ட்டோட சர்வீஸு, ஆஃபீஸோட சர்வீஸ்.
யூடியூப்பில் தான் பார்த்தோம்.
ஓகே.
யூடியூப்பில் பார்த்து தான் இது பண்ணோம்.
ஆ.
அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ஏதாவது டவுட் இருந்தா கரெக்ட்டா கிளாரிஃபை பண்ணிடுறாங்களா உங்களுக்கு?
ஆ பண்ணிடுறாங்க.
ஆ ஓகே.
உடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க.
ஆ.
அது நம்ம என்ன இது பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி.
சரி சார். Okay sir. அப்ப உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குல்ல நம்ம ஆஃபீஸ் பத்தி, நம்ம ப்ராடக்ட் அது எல்லாமே?
ஆ நல்லா இருக்கு.
சரி சார். Okay sir. ரொம்ப நன்றி சார்.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
காலையிலே உங்க டைம ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. Okay sir. Thank you sir. இதில் மொத்தமாக ஐம்பது தூர்கள்ட்ட வெடிச்சிருக்கு.